பாபநாசம் அருகே பூண்டி ஊராட்சியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் வனத்துறை சார்பில் மரகத பூஞ்சோலை திறப்பு. தஞ்சாவூர் கலெக்டர் மாநிலங்களவை உறுப்பினர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியம் பூண்டி ஊராட்சியில் வனத்துறை சார்பில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் மரகத பூஞ்சோலை அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அமைக்கப்பட்ட மரகத பூஞ்சோலையின் திறப்பு விழா நிகழ்ச்சி தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இவ்விழாவில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம், அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் கலைச்செல்வன், திமுக ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ்குமார், தஞ்சை மாவட்ட வன அலுவலர் அகில் தம்பி, பாபநாசம் வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், கிராம பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பல்துறை அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மரகத பூஞ்சோலையில் கைப்பந்து மைதானம், உடற்பயிற்சி கம்பி, மூலிகை தோட்டம், பசுமை இருக்கைகள் என பல்வேறு சிறப்பு அம்சங்கள் பூஞ்சோலையில் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம் ஆகியோர் அங்குள்ள குளத்தில் மீன் வளர்ப்பதற்காக வளர்ப்பு மீன்களை விட்டனர். வனத்துறை அமைக்கப்பட்டுள்ள பூஞ்சோலையில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து அங்குள்ள தூய்மை பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.